மக்கள் நீதி மய்யத்தோட எட்டாவது ஆண்டு துவக்க விழாவில் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள், நான் அரசியலுக்கு வந்த பிறகுதான் ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு என்பதை என் அனுபவத்தில் தெரிந்து கொண்டேன்னு பேசினார். இப்படி பேசியது விஜயைத்தான் குறிப்பிடுகிறார் என்று தவெக கட்சியினர் திரு கமல்ஹாசன் என்ன பேசினார் என்பதை புரிந்து கொள்ளாமல் அந்த கட்சி தொண்டர்கள் மற்றும் விஜய் ரசிகர்கள் வெட்டி விமர்சனம் செய்து வருகிறார்கள். தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் விஸ்வரூபம் படத்தின் பிரச்சனையின் போது கூடிய கூட்டத்தையும் இப்போது கூடிய கூட்டத்தையும் ஒப்பிட்டுத்தான் பேசினார். விஜய் கட்சி தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் அவர் பேசிய இந்த சின்ன விஷயத்தை கூட புரிந்து கொள்ளாமல் பெரிதுபடுத்தி பேசி வருகிறார்கள். திரு கமல்ஹாசன் அவர்கள் பேசும்போது விஜய் அவர்களின் பெயரையோ தவெக கட்சியின் பெயரையோ எந்த ஒரு இடத்திலும் குறிப்பிட்டு பேசவில்லை. அதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அவர் வயசு எழுபது, அவரோட அனுபவம் தான் உங்கள் விஜயோட வயசு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர் உலக அரசியல் பேசுபவர். உங்கள் விஜய் அவர்கள் உலக அரசியலோ உள்ளூர் அரசியலோ பேச வேண்டாம். முதலில் பத்திரிகையாளர்களையோ அல்லது மீடியாக்காரர்கள் முன்பு ஒரு நேர்காணல் கொடுக்க சொல்லுங்கள் பார்ப்போம். கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் முடிந்துவிட்டது. இது வரைக்கும் ஒரு பேட்டி கூட கொடுத்ததில்லை. இது வரைக்கும் விஜய் அவர்கள் கட்சி கொடி அறிவிப்பு விழா, ஒரு மாநாடு மற்றும் பரந்தூர் விமான நிலையம் பிரச்சனை, அம்பேத்கர் புத்தக விழா, இந்த நாலு விழாவில் தான் மேலோட்டமாக மேடையிலையும் சொகுசு கேரவன்லையும் நின்று பேசிட்டு போயிருக்காரு. நிவாரணத்துக்கு கூட நேரில் போகலை. கட்சி அலுவலகத்தில் வச்சு நிவாரணப் பொருட்கள் கொடுத்த முதல் கட்சி உங்கள் கட்சி தான். உங்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் அவர்களையோ மற்ற கட்சி தலைவர்களையோ எங்கள் தலைவரையோ பற்றி விமர்சிக்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நான் குறிப்பிட்ட அனைவருமே மக்களோட மக்களாக நின்று மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுத்தாங்க. அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவிலேருந்து வந்து உடனே கட்சி தொடங்கலை. முதல்ல காங்கிரஸ் கட்சி, அதுக்கப்புறம் திமுக, அதுக்கப்புறம் தான் அதிமுகவை ஆரம்பித்தார். எம்ஜிஆர் அவர்களோட தீவிர ரசிகர்களே இன்னும் திமுகவில் இருக்காங்க. அவங்களே இன்னும் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போது வரலை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சினிமாவில் வாய்ப்பு இல்லாமல் கமல்ஹாசன் அரசியலுக்கு வந்துட்டார்னு சொல்கிற நீங்கள், விஜய்க்கு கடைசியாக வந்த எந்த படமுமே சரியாக போகலை. அப்போ அவரும் சினிமா வாய்ப்பு இல்லாமல் தான் அரசியலுக்கு வந்தாரா? உங்கள் கட்சி மாநாட்டில் உங்கள் தலைவர் சினிமாவில் உச்சத்தில் இருந்தன்னா, எப்படி உச்சத்தில் இருந்தன்னா சினிமா விட்டு அரசியலுக்கு வந்துட்டேன்னு சொல்கிறாரு. அதை மற்றவங்க சொல்லணும், தனக்குத்தானே புகழாரம் சூட்டி கொள்ளக்கூடாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. போதி மரத்தடியிலிருந்து ஞானம் வந்துதான்னு கேட்ட நீங்கள் உங்கள் தலைவர் விஜய் அவர்கள் தலைவா படத்தோட பிரச்சனைக்கு கொடநாடு போய் கைகட்டி காத்து கிடந்தது தெரியாதா? எங்கள் தலைவர் விஸ்வரூபம் பட பிரச்சனைக்கு தமிழக அரசை எதிர்த்து கோர்ட்டில் கேஸ் போட்டு ஜெயிச்சு படத்தை வெளியிட்டார். உங்கள் தலைவர் மாதிரி யார் கை காலையும் பிடிச்சி படத்தை வெளியிடலை. ஒரு படத்தோட பிரச்சனையே உங்கள் தலைவரால் சமாளிக்க முடியல. இதில் நீங்கள்லாம் எங்கள் தலைவரை பற்றி பேசுறதுக்கு தகுதியே இல்லை. இது வரைக்கும் எங்கள் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் உங்கள் தலைவர் விஜயை பற்றி எந்த ஒரு இடத்துலையும் ஒரு வார்த்தை தவறாக பேசினது கிடையாது. இது வரைக்கும் எந்த ஒரு நிகழ்வுலையும் தம்பி விஜயன் தான் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. அதை உங்களை போல சின்ன பசங்க அவங்க ரெண்டு பேரோட நட்பையும் கெடுத்துறாதீங்க. முதல்ல மக்களோட மக்களாக கலந்து மக்களுக்கு பணி செய்யுங்க.
உங்கள் தலைவர் எந்த கொள்கைக்காக கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு பணி செய்ய வந்தாரோ அவருக்கு பக்கபலமாக நின்று வேலை செய்யுங்க. அவருக்கு உதவியாக இல்லாட்டாலும் உபத்திரமாக இருக்காதீங்க. நீங்கள்லாம் பேசுகிறத பார்த்தா இன்னும் நீங்கள் அறிவிலியாக தான் இருக்கீங்கன்னு தான் தோணுது. இப்படியே மற்றவங்க பேசுகிறத புரிஞ்சுக்காம விமர்சனம் செஞ்சு உங்கள் தலைவரை தகுதி இழக்க வச்சிடாதீங்க. நான் இன்னும் நிறைய பேசணும்னு தான் நினச்சேன். இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன்.